தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். குன்னூரில் இருந்து தேவனுடைய ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டு இப்போ குன்னூர் இதில் மலையிலிருந்து பேசுகிறேன். தேவனுடைய மக்களே, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் போய் சுவிசேஷம் சொல்லுங்க என்று நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே இந்த யூடியூப் வாயிலாக உலகமெங்கும் சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முடிந்த அளவில் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம பகிர்ந்து கொள்ள நம்ம கடனாளிகளாக இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு விளக்கம் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். அதாவது 1 சாமுவேலு 7ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில் சாமுவேலு வந்து ஒரு கல்லை நட்டி இம்மட்டு கர்த்தர் அதுக்கு உதவி செய்தார்னு சொல்லி எபினேசர்ன்னு பேரிட்டான்னு அதில் போட்டிருக்கு. அதனால பெரிய ஆளுக அந்த பேர்லையே பாட்டு பாடி பேரை வச்சு சபைக்கு பேரை வச்சு ஏகப்பட்ட பாடல்கள் எபினேசர் எபினேசர்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அதுக்கு சொல்கிற விளக்கம் என்னென்னா, அப்போஸ்தலர் 17:29 கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாக இருக்கும்ன்ட்டு நம்ம நினைக்கலாகாது. 30ஆம் வசனத்தில் அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவரை போல் இருந்தார். பழைய ஏற்பாடு அறியாமையுள்ள காலம், தேவன் காணாதவரை போல் இருந்தார். இப்பொழுதோ எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் மனம் திரும்பும்படி கட்டளையிடுகிறார். அருமையான ஒரு வார்த்தை. அதனால் தேவ பிள்ளைகள் அறியாமையுள்ள காலங்களை விட்டுட்டு அறிந்த காலத்தை மாகிய இந்த கடைசி காலமாகிய புதிய ஏற்பாட்டு உபதேசத்துக்கு மனம் திரும்பும்படி அன்போடு உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.